வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒட்டுமொத்த பொலிட்டிக் லீடர்ஸ் எல்லாருமே ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்காங்க. அது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூஸ் சேனல், சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் எடுத்து பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கள்ளக்குறிச்சி அப்படின்ற ஊரில் இருக்கிற ஒரு கிராமம் கருணாபுரம். அந்த கிராமத்துக்கு தான் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இப்போ கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், எதிர்கட்சி தலைவர்கள் எடப்பாடி ஆகட்டும், ஒட்டுமொத்த பொலிட்டிக் லீடர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு கருணாபுரம் அப்படின்ற ஊருக்கு போகிறாங்க. என்ன விஷயமா போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸில் சொல்கிறாங்க. இன்னைக்கு எல்லா நியூஸ்லையும் இங்கே பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரே நாளில் 40 பேர் அந்த ஊரில் இறந்து போகிறாங்க. என்ன நடந்துச்சுன்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல்ல கருணாபுரம் அப்படின்ற ஊரில் 2 பேர் இறக்குறாங்களாம். 2 பேர் இறந்து போகும்போது ஊர் மக்கள் போவாங்க இல்லைங்களா, ஊர் மக்கள் போகிறாங்க, அந்த இறப்புக்கு போகிறாங்க. ஆக்சுவலாக அப்போ வந்துட்டு இவங்க கள்ளச்சாராயம் குடித்ததால தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரியாமல் ஊர் மக்கள்லாம் போகிறாங்க. இழப்பு நடந்துருச்சு அப்படின்னு போகிறாங்க. அப்போது இழப்பு நடந்த வீட்டிலே கள்ளச்சாராயம் போனவங்களாம் குடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல இதை சாப்பிட்டதால தான் இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தெரியல. ஒரு துக்கம் வீட்டுக்கு போகிறவங்க நிறைய பேர் இப்போயும் வந்துட்டு அங்கே வந்துட்டு தண்ணி சாப்பிட்றது ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அப்படி போகிறவங்களும் அவங்களுக்கு மலிவாக கிடைச்ச அந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இறந்தவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு அந்த எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணபோது மருத்துவமனையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு சாகலை, கலெக்டர் உள்பட அவங்க வந்துட்டு எழுதி விளக்கம் தராங்க. இது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதனால தான் இறந்து போயிட்டாங்க, இது வந்து பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கலெக்டர் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க. சரி, இது ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு இப்படி போகுது. அதுக்கப்புறம் இழப்பு நடந்த வீட்டில் குடிச்சிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக உடம்பு சரியில்லாமல் ஆகுது. என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு லைட்டாக மங்கலாகுது, மூச்சோட சிரமப்படுறாங்க, வயிறு வலி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, நெஞ்சு வலி ரொம்ப அதிகமாக துடிக்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஒன் பை ஒன்னாக அட்மிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போது தான் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கை 40 கிட்ட தொடுது. இன்னும் அட்மிட் உடம்பு சரியில்லைன்னு அட்மிட் ஆகிறவங்க எண்ணிக்கை இன்னைக்கு 100க்கு மேலே 110 கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஊரில் ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் 40 பேருக்கு மேலே இறந்துருப்பாங்கன்னா அந்த ஊருடைய நிலமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சுடுகாட்டில், அதாவது இடுகாட்டில் கடைசி பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த காரியம் பண்ணுவாங்கல்ல, அப்போது க்யூவில் நிற்கிறாங்களாம் கொல்லி வைக்கிறதுக்காக அவங்களுடைய சொந்த பந்தங்கள். எவ்வளோ பெரிய வேதனை.
ஒரு குடும்பத்தில் 2 பேர் இறந்துருக்குறாங்களாம், அப்பா அம்மா. பாருங்க, அம்மா அப்பா 2 பேருமே இறந்துருக்குறாங்க. ஒரு குடும்பத்தில் தாத்தா, ஒரு குடும்பத்தில் அப்பா, ஒரு குடும்பத்தில் அண்ணன், ஒரு குடும்பத்தில் தம்பி, இந்த மாதிரி 40 குடும்பத்துலேயும் 40 பேர் இறந்துருக்குறாங்க. அந்த 40 பேருடைய குடும்ப நிலை இன்னைக்கு என்னவா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம குடிக்கிறவங்கள குறை சொல்கிறதா, குடிச்சிட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க, அதுக்கு பின்னாடி அந்த ஃபேமிலி என்ன பாடுபடும். அந்த வீட்டில் ஒரு நபர் இறந்தாங்கன்னா அந்த வீட்டை நம்பி அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ பேருக்கு இதனால் பாதிப்பு. அந்த குடும்பம் இன்னைக்கு வந்துட்டு 10 வருஷத்துக்கு பின்னோக்கி போயிடும் பொருளாதார செலவுலே. ஓரளவுக்கு ஸ்டேபிளாக முன்னுக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தவங்க இறந்ததுனால, அதுவும் குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுனால 10 வருஷத்துக்கு பின்னோக்கி போயிடும் அவங்களுடைய குடும்பம், வாழ்வாதாரம். அதுக்கப்புறம் அவங்க இதுலேருந்து மீண்டு மனதளவுலையும் உடல் அளவுலையும் பொருளாதார ரீதியிலையும் மீண்டு வரத்துக்கு எவ்வளோ காலம் பிடிக்கும், எவ்வளோ கஷ்டம் அவங்க அனுபவிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற விஷயம் எப்படி வெளியே வருது? சாராயம், அதாவது டாஸ்மாக் கடையில் விற்கிறது இன்றைக்கி நம்ம ரேட் என்னன்னு விசாரித்தா 150 சொல்கிறாங்க, 150 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. இப்போ இதை சாப்பிட்டவங்களாம் அந்த கிராம மக்கள்லாம் ரொம்ப பெரிய பணக்காரவங்களோ நடுத்தர வர்க்கமோ கிடையாது, கூலி வேலை செய்கிறவங்க, அதாவது இந்த துப்புரவு தொழிலாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், மேஸ்திரி, கொத்தனார், அந்த மாதிரியான கூலி தொழிலாளர்கள் தான் இந்த வேலையை வந்துட்டு செய்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வருமானம் 200 300 வாட்டவர் ஏதோ சொல்கிறாங்க. இதை வந்து டாஸ்மாக்கில் போயிட்டு 150 ரூபாய் கொடுத்து அவங்க சாப்பிட்றதுக்கு அவங்க பொருளாதாரம் இடம் கொடுக்கல. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற காசு அங்கே காலி பண்ணிட்டா குடும்பம் நடத்தணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவு இருக்குது, அன்றாட வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்றதுக்காக அந்த காசை அங்கே செலவு பண்ண மனசு வராமல் இங்கே கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துக்கு, அதாவது அந்த உயிர் கொல்லி அதை வந்து தேடி போகிறாங்க. அதை தேடி போய் அங்கே எவ்வளோ மலிவாக விற்கிறாங்க பாருங்க மக்களே, ரொம்ப சீப்பாக 10 ரூபாய் 8 ரூபான்றாங்க. அது எப்படி பேக்கெட் பண்ணி தராங்கன்னு நம்ம வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி பார்த்தா, சாப்பாடுலாம் வந்துட்டு நம்ம கட்டுவோம் பார்த்தீங்களா, அப்போ மோர் பாக்கெட் வந்து முடிச்சு போட்டு தருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மோர் பாக்கெட் மாதிரி முடிச்சு போட்டு தராங்களாம். இது யார் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாபுரம் அப்படின்ற கிராமத்தில் இது வந்து அந்த ஊர் மக்கள் சொன்ன தகவல். கண்ணுக்குட்டி அப்படின்றவங்களும் அவங்களுடைய மனைவியும் அவங்களுடைய மகன் இவங்க சேர்ந்து தான் இதை வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி இவ்வளோ பப்ளிக்காக வியாபாரம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் இது வந்து கவர்மெண்ட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு பொருள், அந்த கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயமாக விஷக்கொல்லி, இதை வந்து தடை செய்யப்பட்ட ஒரு பானம். இதை எப்படி வந்துட்டு விற்கிறாங்க அப்படின்னு தெரியல. அப்போது மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு, இதை விற்கிறதுக்கு இன்னைக்கு பொலிட்டிக் லைன்லேயும் சரி, அஃபிஷியல்லையும் சரி, சுற்றி இருக்கிறவங்களும் சரி, உடந்தை இல்லாமல் விற்பாங்களா? ஏன்னா இது விற்கிற இடத்துக்கு சரௌண்டிங்ஸில் தான் கோர்ட் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் இருக்கிறாங்க, அந்த ஆஃபீஸ்லாம் இருக்குது அப்படின்னு மக்கள் முன் வைக்கிறாங்க. ஒரு லேடி ரொம்ப கொதிச்சு போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்குறது அத்தனை நியாயமான கேள்வியாக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் தான் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருக்கிற அரசு அதிகாரிகள் ஆகட்டும், அரசு லீடர்கள் ஆகட்டும், எல்லாருமே இன்னைக்கு அங்கே போயிட்டு கேள்வி கேட்கறது, இது எப்படி வந்து நடத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேள்வி என்ன மக்கள் கேட்குறாங்க அப்படின்னா, இதில் வந்து மெத்தனால் அப்படின்ற ஒரு பொருள் எங்கேருந்து உங்களுக்கு கிடைக்குது? இங்கே இருக்க லீடர்ஸும் அதுதான் கேள்வி வைக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களும் இதுதான் கேட்குறாங்களாம், மெத்தனால் எப்படி உங்களுக்கு கிடைச்சிது? இது வந்து அளவுக்கு அதிகமாக கிடைச்சாதான் இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும், இதை தயாரிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது இது எப்படி உங்களுக்கு கிடைக்குது, யார் மூலயமா உங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க, யார் உங்களுக்கு பண்ணுறாங்கன்னு கேள்வி வைக்குது. இது வெறும் அந்த கண்ணுக்குட்டி, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகன், இவங்க 3 பேர் மட்டும் சேர்ந்து செய்ய மாட்டாங்க. ஃபுல் நெட்வொர்க் இதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. நம்மளுக்கே தெரியுதுங்க, நம்மளுக்கே நல்லா தெரியுது. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன், இதுதாங்க இந்த கண் துடைப்பு தான் நடந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க கவர்மெண்ட், என்ன பண்ணியிருக்கிறாங்க, 10 லட்சம் ரூபாய் இழந்த நபர்களுக்கு கொடுக்கப்படும், மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருக்கிற நபர்களுக்கு தலா 50 ரூபாய் கொடுக்கப்படும். சரி, ரைட், கொடுங்க. இது யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். குடிச்சிட்டு நீ வந்துட்டு இறந்து போனேன்னு அதுக்கு மக்களுடைய வரி பணம் எதுக்கு? இப்போ இதெல்லாம் அந்த கள்ளச்சாராயம் தயாரிக்கும் போது ஒரு ஊழல் நடந்திருக்கும் பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சைடு நல்லவங்க, ஒரு சைடு கெட்டவங்க இருந்து தான் இருக்கிறாங்க. நல்லவங்களா இருக்கிறவங்க அவங்களால எதுவும் பேச முடியாமல் வாய் மூடிட்டு இருப்பாங்க. கெட்டவங்களா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊழல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதை நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாமல் கையால் ஆகாத நிலையில தான் நம்ம இருக்கிறோம். இப்போது இதுக்கெல்லாம் லஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருக்கும்ல, அந்த ப்ராசஸ் நடந்திருக்கும்ல, மக்களை தான் கேட்குறாங்க. அவங்கள்ட்ட இருந்து அவங்கள சட்டையை பிடிச்சி இதுக்கு எவ்வளோ பணம் கொடுத்து இதெல்லாம் தயார் பண்ணியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட சட்டையை பிடிச்சிட்டு அவங்களுடைய பணத்தை இவங்க இழந்தவங்களுக்கு கொடுங்க, தப்பே கிடையாது. இழந்த குடும்பத்துக்கு நிவாரண நிதி கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் அப்பா இறந்தாங்கன்னா அந்த குடும்பம் வந்து நடத்துறதுக்கு பணம் தேவை. அப்போ அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வீட்டில் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கன்றாங்க, அப்போ அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்? பெற்றவங்க செஞ்ச அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுடைய ஜாலிக்கு இருந்துட்டு அவங்க சாப்பிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ அந்த குடும்பம் என்ன பண்ணும்? நிவாரண நிதி கொடுக்கணும். இன்னைக்கு விஜய் அவர்களும் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய பங்குக்கு நான் கொடுக்குறேன், என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய கட்சி தொண்டர்கள், உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகளை வந்துட்டு அந்த குடும்பத்துக்காக நீங்கள் கொடுங்க அப்படின்னு முன் வைக்கிறாங்க. ஓகே, இது நல்ல விஷயம், வரவேற்கலாம். அவங்கவுங்களுடைய சொந்த விஷயம், அவங்கவுங்களுடைய சொந்த பணம், அவங்கவுங்களுடைய தொண்டர்களுடைய பணம் சேகரித்து கொடுங்க, அது வந்துட்டு தனிப்பட்ட விஷயம். கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு தலைவர் சீமான் வந்து ஒரு பேச்சு பேசியிருக்கிறாங்க, நான் பார்த்தேன் ஒரு ஸ்பீச்சில். இதே தான் சொல்கிறாரு, யாருடைய வரி பணத்தை எடுத்து நீ கொடுக்குற, அப்போ இது எதுவும் தெரியாமலாம் இருக்குது. ஏங்க இவ்வளோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ ஒரு விஷயம், 40 பேர் ஒரு ஊரில் இறந்துருக்குறாங்க, வேற எதுனாலையும் கிடையாது, கள்ளச்சாராயம் அப்படின்ற அந்த விஷபானத்தை சாப்பிட்டுட்டு 40 குடும்பம் இன்னைக்கு இறந்துருக்கு, இத்தனை பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க உயிருக்கு அப்படின்னும் போது இது வந்து யாருக்கும் தெரியாம இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க.
இது வந்து அந்த 3 பேர் சொல்கிறேன் பார்த்தீங்களா, கண்ணுக்குட்டி, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகன், அவங்கள இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்க கலெக்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்க போலீஸ் அதிகாரியை சஸ்பென்ஷன் கொடுத்துட்டாங்க. இது எத்தனை நாளைக்குங்க, எத்தனை நாளைக்கு? இதே கள்ளக்குறிச்சியில் அந்த பொண்ணு ஸ்ரீமதி கேஸ் இன்னும் முடிவுக்கு வரல. அதே தான் இதுவும் அப்படி தான் நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மக்கள் இன்றைக்கி இதை 4 நாளைக்கு, 5 நாளைக்கு, இல்லை 4 வாரத்துக்கு கூட இதை சோஷியல் மீடியாவில் வச்சு ஓட்டுவாங்க. அப்படி தான் போயிட்டுருக்குமே தவிர இதுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு பதிலோ இல்லை இவங்க தான், இவங்க மூலமாக தான் இது நடத்துனாங்க, இவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்ற யாரையாவது குறிப்பிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோ ஒரு தீர்ப்போ எதுவும் வழங்க போகிறது கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் போய் பார்க்குறாங்க. ஏதோ இதுவாவது ஒரு ஆறுதலாக இருக்குது. ஓகே, ஒட்டுமொத்த லீடர்ஸும் ஆப்போசிட் ஆகட்டும் இந்த ஆகட்டும் எல்லாருமே எதுவும் பாரபட்சம் இல்லாமல் அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்க்குறாங்க. முதல்ல விஜய் அவர்கள் வந்து போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வரவேற்கக்கூடிய விஷயம்தான், கண்டிப்பாக இதை வரவேற்கலாம். ஏன்னா நம்ம வந்து தலைவர் விஜயகாந்த் வந்துட்டு நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு எப்படி வந்துட்டு தமிழ்நாட்டை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பயங்கர கனவுல வந்துட்டு அவர் முன்னெடுத்து வச்சாரு. ஆனால் மக்கள் அவரை வந்துட்டு திசை திருப்பிட்டாங்க. இன்னைக்கு ஏமாற்றம் அவருக்கு கிடையாது, மக்கள் நம்மளுக்கு தான். இப்போ அதே ஒரு பாணியில் தலைவர் விஜய் வந்து வருவார் அப்படின்னு நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நானும் நம்புகிறேன் விஜய் அவர்கள் வந்துட்டு ஏதாவது மக்களுக்கு வந்துட்டு செய்யணும், செய்வார் அப்படின்னு நம்புகிறோம். விஜய் சார், எங்களுடைய நம்பிக்கையை தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. நீங்களாவது மக்களுக்கு நல்லதை செய்வீங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தான் போய் கள்ளக்குறிச்சி அந்த கருணாபுரம் அந்த மருத்துவமனையில் போய் பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்துட்டு மீம்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு படத்தில் நடிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, மருத்துவமனையில் போய் பார்க்குற மாதிரியான காட்சிகள், அதை வச்சு இன்றைக்கி மீம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பா நம்மளுக்கு ஒரு தலைவர் வந்துட்டு நல்ல விதமாக கிடைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ், இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் எல்லாருமே விஜய் மேலே அவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு பைத்தியமாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏமாற்றத்தை தராதீங்க விஜய் அவர்களே. மக்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நல்லது செய்வீங்கன்னு நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை நீங்கள் தான் காப்பாற்றணும். மற்றவங்கள மாதிரி நீங்களும் ஆயிடாதீங்க. இது என்னுடைய சின்ன ரெக்வஸ்ட்டாக நான் சொல்கிறேன். இப்போ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாரையும் சஸ்பென்ஷன் பண்ணிட்டாங்க, எல்லாரையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இதுதான் இப்போதைக்கு முதல் ஸ்டெப்பாக நடத்தியிருக்கிறாங்க. யார் வந்து இதுக்கு காரணம், யாரால இது நடந்தது அப்படின்ற விஷயம் சீக்கிரமாக வெளியே வரணும்னு நானும் ஆசைப்பட்றேன். என்னுடைய ஆதங்கத்தை நான் இப்போ கொட்டியிருக்கிறேன். ரொம்ப வலிக்குதுங்க, ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது. ஒரு ஊரில் ஒட்டுமொத்தமாக 40 குடும்பம் இன்னைக்கு அவங்களுடைய துணை இல்லாமல், அவங்களுடைய ஒரு குழந்தைக்கு அப்பா இல்லை, ஒரு மனைவிக்கு கணவன் இல்லை, ஒரு பெற்றவங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லை, ஒரு கூட பிறந்தவங்களுக்கு உடன் பிறந்த தம்பி அண்ணன் கிடையாது. இழந்துட்டு அந்த குடும்பம் இன்னைக்கு தவிக்கிற தவிப்பு மனசார நான் உணர்ந்து பேசுகிறேங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு வாரிசு இறந்தா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு மனவேதனை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உணர்ந்து தான் நான் இருக்கிறேன்.
ஒரு இழப்பினுடைய வலி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் வந்து கள்ளச்சாராயம் குடிக்க போகிறாங்கன்னு தெரியல. சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவல் தான் விழுப்புரம். விழுப்புரத்தில் இதே கள்ளச்சாராயம் குடிச்சு போன வருஷம் மே மாதம் நினைக்கிறேன் இதே மாதிரி உயிரிழப்பு நடந்திருக்கு. அப்போ நாங்கள் ப்ராப்பராக இதுக்கு லீகல் வந்துட்டு எடுப்போம், இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது அப்போ ஒழுங்காக நடந்திருந்தா இன்னைக்கு இந்த 40 பேர் இறந்துருக்க மாட்டாங்க, இத்தனை பேர் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்க மாட்டாங்க, இன்னைக்கு இது பேசும் பொருளாக ஊடகத்துக்கு வந்திருக்காது. சரிதானங்க? அன்றைக்கே அதை வந்து தடுத்திருந்தா இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்குமா? இதை அனுமதிச்சு தான் இதை வந்து செய்திருக்கிறாங்க. இது அனுமதி இல்லாமல் கண்டிப்பாக செய்ய கிடையாது. வெறும் 3-3 நபர் வச்சு இத்தனை விஷயம் வந்து செஞ்சிருக்காது. இதுக்கு பின்னணியில் பெரிய நெட்வொர்க் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற சாமானிய மக்கள் நம்மளுக்கே தெரியுது. இது அரசியல் லீடர்ஸ்க்கு தெரியாமல் இருக்குமா? அவங்க தான் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் நான் எனக்கு தோணதை சொல்கிறேன். முன்னாடிலாம் கல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்டு நம்ம நாட்டில் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு மக்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு உடம்புக்கு ஹெல்த் அப்படின்றாங்க. அது வந்து சிறு போதை அப்படின்வாங்க. மலிவான விலையில் கிடச்சிது. மக்களும் வந்துட்டு இதை சாப்பிட்டதுனால உடம்புக்கு ஒரு நல்லது தான் அப்படின்ற மாதிரியான மருத்துவ பயனும் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு தகவல்னால கல் விற்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த கல் வந்துட்டு தடை செய்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுனால மக்கள் வேணால் நல்லா இருந்திருக்கலாம், கவர்மெண்ட்டு நல்லா இல்லைங்க. அப்போது டாஸ்மாக் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. இதில் வர பணம் எக்கச்சக்கமான பணம். ஸ்டார்டிங் ரேட்டே 150 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹை ரேட்டு எவ்வளோ இருக்கும், இதில் எவ்வளோ மக்கள் இன்றைக்கி சாப்பிட்றாங்க, இதனால் கவர்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு பணம் வருவாய் வருது, இதனால் கவர்மெண்ட் இந்த பணத்தை எடுத்து தான் மக்களுக்கு நல்லது கெட்டது கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மக்களுக்கே இருக்குது. வெறும் ஒரு நாள், அதாவது தீபாவளி அந்த மாதிரி நியூ இயர் இந்த மாதிரி பொங்கல் இந்த மாதிரி பண்டிகையில் எவ்வளோ கலெக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு நம்மளால் என்ன கூட முடியாது, அந்த அளவுக்கு தொகை வந்துட்டுருக்கு. சரி, ஓகே, நல்ல விஷயந்தான், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த கூலி தொழிலாளர்களில் வந்துட்டு அந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுத்து அதை குடிக்க முடியாத பட்சத்தில் தான் இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு சாக்கடையில் போய் விடுறாங்க. அதுக்கு மாற்றா முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்களா கல் அப்படின்ற ஒரு விஷயம், கல் பதனி இதெல்லாம் வந்துட்டு இதனுடைய சேர்த்துக்கே தான். இந்த கல் அப்படின்ற ஒரு விஷயம் மறுபடியும் வந்துட்டு வந்தாகணும் அப்படின்னு நான் முன்வைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துட்டு குடிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அதுக்கும் கீழே சாக்கடைத்தனமான இந்த ஒரு கள்ளச்சாராயத்தையும் குடிச்சிட்டு உயிரும் போகிக்கிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் இடையில கவர்மெண்ட்டுக்கு லாபம் பார்க்குற மாதிரியான ஒரு அமௌண்ட்டில் ஒரு கொஞ்சமாக அங்கே கள்ளச்சாராயம் 10 ரூபாயா, இது ஒரு 50 ரூபா, ஒரு 40 ரூபா அப்படின்னு ஒரு ரேட்டில் விற்றா கூலி தொழிலாளர்களும் பாவம், அவங்க ரொம்ப நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு அவங்க உடல் அலுப்புக்கு தான் அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போட்டோமே, இதை வந்துட்டு ஒரு மறுபரிசீலனை பண்ணி கவர்மெண்ட் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப முழு முயற்சியாக முன்னுக்கு எடுத்து நடத்துகிறாங்க அப்படின்றது 100% உண்மையாக இருந்துச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த கல் அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பக்கத்தில் இருக்கிற அதர் ஸ்டேட்டில் இருக்கிற இடத்துலலாம் இன்றைக்கி கல் அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் அங்கே வந்துட்டு விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக லீகலாக அவங்க வந்துட்டு எல்லாமே டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி அவங்க வந்து அதை அப்ரூவல் வாங்கி அதுக்கப்புறம் தான் விற்கிறாங்க. இன்றைக்கி ஒரு சின்ன ஓலை குடிசை சின்ன கடை அப்படின்னு பார்த்தா கூட அங்கே போய் பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ராப்பராக லீகலாக வந்துட்டு அவங்க வந்துட்டு செஞ்சுட்டு தான் அந்த வியாபாரத்தை பண்ணுறாங்க. கல் அப்படின்ற வியாபாரத்தை லீகலாக பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி கல் அப்படின்ற விஷயம் லீகலாக வந்துச்சுன்னா இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் குடிச்சு, சாரி கள்ளச்சாராயம் கிடையாதுங்க, அது உயிர்கொல்லி, அந்த சாக்கடையை குடித்து மக்கள் இன்னைக்கு உயிர் போக மாட்டாங்க. அவங்க உயிர் போனதோடு இல்லாமல் அவங்களுடைய குடும்பமும் இன்னைக்கு வாழ்வாதாரத்துலேயும் பொருளாதாரத்துலேயும் மனதளவுலையும் உடல் அளவுலையும் பின்னோக்கி போக மாட்டாங்க. ரொம்ப கொடுமையான விஷயம்ங்க. மனசு வலியோட வயிறு எரிஞ்சு இந்த நான் பதிவு போடுறேன். மனசுக்கு வேதனையாக இருக்குது. பார்ப்போம் அந்த மக்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு இனியாவது விமோச்சனம் நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்கலாம். போயிருக்கிற கவர்மெண்ட்ஸ் ஆஃபீஸர்ஸ், அஃபீஷியல்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அந்த ஊருக்கு வந்துட்டு நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களில் நானும் ஒருத்தியாக நம்புகிறேன். நம்பி தான் நாங்கள் ஆகணும். ஒரு சின்ன விஷயம், ஒரு படத்தில் நெப்போலியன் சார் வந்து கேட்பாங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம், அவர் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிப்பார். 1008 கேள்வி வரும் அவருக்கு முன்னாடி, ஆனால் அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். சட்டம் தன் கடமையை செய்யும். அதே கேள்வியை இந்த பதிவில் நான் முன்வைக்கிறேன். சட்டம் அது கடமையை செய்யட்டும், சீக்கிரமாக செய்யட்டும், ஆனால் உண்மையாகவே உண்மையை மட்டும் செய்யட்டும். மனசு வலியோட இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவை பார்த்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் நான் கேட்குறேன்னா, இது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஊரில் நடந்த ஒரு கொடுமையான விஷயம். நீங்களும் அந்த மக்களில் ஒருத்தரா அப்படின்னு நான் நினச்சி உங்களை கேட்குறேன். உங்களுடைய குமுறல், உங்களுடைய எண்ணத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Take care.